ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான snacks recipe murukku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதை முதல் நாளே கழுவி உணர்த்தி நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாவு இடியாப்பம், முறுக்கு, எல்லடம், கொழுக்கட்டை எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். 2 கப் அரிசி மாவுக்கு 1/4 கப் அளவு பொட்டுக்கடலையே அரைச்சி சேர்த்துக்கலாம் பவுடராக. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஓமம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா 2 ஸ்பூனாக கூட சேர்த்துக்கோங்க. ஓமத்துக்கு பதில் நம்ம எள் அல்லது சீரகம் இதையும் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது காய வச்ச எண்ணெயை ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் அல்லது நெய், டால்டா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது மாவு எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாதிரி பிசையாதீங்க, ஹார்டாக வேண்டாம். கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு அச்சில் பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியை மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரிசி மாவை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா, ஒன்ஸ் அரைச்சிட்டோம்னா நமக்கு வந்து 3-4 மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். நமக்கு தேவையானப்போ நம்ம டக்குன்னு எடுத்து முறுக்கு செஞ்சுக்கலாம். குழந்தைங்களுக்கும் School snacks கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டிலே செய்கிறதுனால எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இதில் சேர்க்க போகிறதில்ல. கடையில் வாங்கிறதுக்கு பதில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மாவு இது மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம முறுக்கு அச்சில் இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ முறுக்கு அச்சில் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ ஒரு தட்டில் இது மாதிரி கரண்டியை வச்சுட்டு சுற்றி விட்டுக்கலாம். இது மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக எண்ணெயில் சுற்றுறதுக்கு தெரியும்னா அதே மாதிரி சுற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி கரண்டியில் சுற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கட்டும். நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. அடுத்த பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கமும் நல்லா வேகட்டும்.
நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒயிட்டாகவே இருக்குது. நல்லா வந்திருக்கு murukku. இப்போது திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக murukku ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.